அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகா ஸ்கூலுக்கு தான் போயிட்டு வந்தோம். பிள்ளை ஸ்கூலுக்கு நல்லா சூப்பராக வந்து பிள்ளைங்க டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, ஸ்பீச் எல்லாம் சொன்னாங்க. நல்லா சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. சகாஸ் பப்ளு வந்து தஸ்வந்த்னு சொல்கிறோம். தஸ்வந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீச் சொன்னான், அவனுக்கு தான் அந்த ப்ரைஸு. சகாஸ் வந்து டான்ஸ் ஆடியிருந்தான். பசங்கள்லாம் வந்து ஸ்பீச் சொன்னது எல்லாமே வந்து வீடியோ வெளியே விடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உன்னோட ப்ரைஸை காட்டுப்பா. பப்ளு ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவான்.
இது எதுக்கு இந்த ப்ரைஸு?
சகாஸும் சரி. ஸ்பீச்சு அதை சொல்லுப்பா, என்ன சொன்ன?
தட்டு சாப்பிட. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தஸ்வந்த், மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சுதந்திர தினத்தை பற்றி கூற வந்துள்ளேன். சுதந்திர தின கவிதை. பறக்கும் என் நாட்டுக்கொடி எங்களின் உயிர்நாடி, எங்கள் முன்னோர்கள் செய்த தியாகம் அதுவே என்று எங்கள் வாழ்வானது. வெள்ளையனை அடித்து விரட்டியது வேங்கை புயலாக எங்களின் வீரத்தை போற்றும் எங்கள் தாய்நாடு. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஏன்னா எல்லா பேரண்ட்ஸுமே வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து ஆர்வமாக பார்ப்பாங்க. பசங்க எப்படியெல்லாம் பேசுகிறாங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான்.
அவ்வளோதான், பாய். அவ்வளவுதான், பாய்.
தொடர்ந்து இருக்கக்கூடிய சூழலிலே எங்கு பார்த்தாலும் சண்டைகள், சச்சரவுகள், சாதி மத பேதங்கள், இப்படிப்பட்ட நிலைகள் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. ஆனாலும் கூட அவைகளெல்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய கருத்துக்களை இந்த நாளிலே நினைத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் நான் இந்த வேளையிலே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். ஆஹ் வரலாற்றிலே படித்திருப்பார்கள் அருமையான குழந்தைகள், டீச்சர்ஸ் எல்லாம். பாலகங்காதர திலகர் என்கின்ற ஒரு அருமையான ஒரு அறிஞர் சொல்லுவார், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, இந்த விடுதலை வாழ்வு எனக்கு வந்து ஒரு ரைட், எனது உரிமை என்று சொல்லுவார். நாராயண குரு என்கின்ற ஒரு அறிஞர் சொல்லுவார், கடவுளின் கீழ் இருக்கக்கூடிய வாழக்கூடிய
கொள்கின்றேன். அடுத்ததாக பேரண்ட்ஸ். பேரண்ட்ஸ் தான் எங்களுக்கு தூணு. பின்லே தொடக்கப்பள்ளிக்கு கடவுளுடைய ஒத்தாசைக்கு அடுத்தது பேரண்ட்ஸ் தான் எங்களுடைய பள்ளி வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு தூணாக இருக்கீங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க. உங்களையும் பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். எல்லாரையும் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, குட்டி பாப்பா எல்லாரையும் பள்ளியின் சார்பில் வருக, தாத்தா பாட்டி எல்லாரையும் பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தது எங்களுடைய குழந்தைகள். இன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு கிளம்பி வானோன்னு வந்துட்டீங்க. வெரி குட். நல்ல பிரயாசம், அம்மாமார் நல்ல பிரயாசம் எடுத்து பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால எங்களுடைய குழந்தைகளுடைய இது ஆர்வத்துக்காக நான் நன்றி சொல்றேன். என்ன வரணும், எல்லாத்துலேயும் பங்கேற்கணும்னு எங்களுடைய குழந்தைகளுடைய ஆர்வத்திற்காக எங்களுடைய பிள்ளைகளை எங்களுடைய பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தது எங்களுடைய வட்டார கல்வி அலுவலருடைய கணவர், அவங்க ஏஓமா வர முடியல, அவங்களுடைய கணவர் வந்திருக்கிறாங்க. அவங்களையும் பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்தது எங்களுடைய பின்லே குடும்பம், நாங்கள் வந்து இங்கே குடும்பமாக தான் இருப்போம். ஏன்னா எல்லாம் அக்கா தங்கச்சி அப்படின்னு எங்களுக்குள்ள எத்தனை குறைவுகள் வந்தாலும் ஒரு குடும்பத்தில் ஒரு நேரம் வந்தோன்னே அடுத்தது எப்படி சமாதானம் ஆகிறோமோ அதேமாரி தான் நாங்கள் எல்லாருமே. அதே போல் எல்லா காரியங்களும் ஒரு குடும்பத்தில் உனக்கு கூட எனக்கு குறைச்சல்லாம் கிடையாது, எப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லா டீச்சர்ஸும் எல்லா விதத்துலையும் ஷேர் பண்ணி இந்த பள்ளிக்கூடத்தை நல்லபடியாக நடத்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளோட நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து, நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையிலேருந்து வந்தோடனே பார்த்துருப்பீங்க டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளோ வேலை பார்த்தாங்கன்னு. எங்கள் டீச்சர்ஸ் அனைவரையும் பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
அடுத்து சிறப்புரை வழங்க வருமாறு சிறப்பு விருந்தினர் ஐயாவை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் நாமெல்லாம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த விழாவிற்கு என்னை அழைத்த என்னுடைய ஆசிரியர் அக்கா ஜாய் அவர்களை முதலில் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த ஸ்கூல் வந்து நான் படிக்கும் பொழுது எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு பேர் இருப்பாங்க. இந்த பகுதியிலேயே வந்து ஃபின்லே ஸ்கூல்னால் அதுக்குன்னு ஒரு தனி பெருமை இருக்குது. அதே மாதிரி இப்போ உள்ள காலகட்டங்களில் கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற நிலமை இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு மாடல் மாதிரி உருவாயிடுச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இங்கே படித்தவர் தான் டாக்டர் அசோக்குமார்னு இங்கே இருக்கிறாரு. அதே மாதிரி இங்கே இருக்கிற டாக்டர் அசோகனாக இருக்கட்டும், பாரதி செல்வனாக இருக்கட்டும், இளமாறனாக இருக்கட்டும், ஐபிஎஸ் இளமாறனாக இருக்கட்டும், அதே மாதிரி பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பகுதியில் ஸ்கூல்னால் இதுதான். ஸ்கூல் அப்படிங்கிறத விட அக்கா சொன்ன மாதிரி இது வந்து ஃபின்லே குடும்பம் தான். பிரபாகரன் சாரோட ஒய்ஃப் அவங்க வந்திருக்கிறாங்க. சார்லாம் வந்து அவ்வளோ கண்டிப்பாக, அதாவது பிடி பீரியடு அப்படின்னா அவர் வரலன்னா ஒரு மாதிரியும், அவர் வந்துட்டாருன்னா ஒரு மாதிரியும் தெரியும். அந்த அளவுக்கு ஹாக்கிலெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக இந்த பகுதியில் உள்ளவங்க நிறையா பேர் வந்து அரசு வேலைக்கெல்லாம் போயிருக்காங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஃபின்லே பள்ளி ஒரு பெரிய காரணம். பள்ளிக்கூடங்கிறது வந்து இன்றைக்கி வந்து புதுசாக என்ன வருதோ அதுக்கு தான் வந்து மோகங்கள் அதிகமாக இருக்குது. இது வந்து நூற்றி எழுபத்தி ஒம்பது ஆண்டு கால பெருமை வாய்ந்த பள்ளி. அதாவது சுதந்திரம் பெற்றதே எழுபத்தி எட்டு ஆண்டுகள். அதற்கு முன்னாடி நூறு வருடத்திற்கு முன்னாடி இந்த பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த பழைய பள்ளிக்கூடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நினைவலைகள்லாம் பார்க்கும்போது எலெக்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம அந்த ஸ்கூலுக்குள்ளேயே வருவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பூத் இங்கே இருக்கும். அந்த படி அந்த கிளாஸு ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது அந்த வந்திருக்கிற வேலையை விட்டுட்டு அதில் தான் நம்மளுடைய கவனங்கள் வந்து ரொம்ப ஆழ்ந்து போகும்.
அதே மாதிரி ஸ்கூல் டீச்சரோட பேர் தெரியுதோ இல்லையோ, one A teacher, two B teacher, three அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிளாஸ் டீச்சரோட இது. இங்கே வந்து இந்த அஞ்சு வருஷம் இருக்கும் பொழுது நம்மளுடைய பேரண்ட்ஸோட அவங்களும் ஒரு குடும்பமாக கலந்துருவாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இங்கே வந்தேன். ஜாய் அக்காவோட ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து இங்கே தான். நாங்கள்லாம் ஒரே தெரு, அதனால நான் அக்கான்னு கூப்பிடுவேன். இருந்தாலும் வந்து இங்கே வந்து கூப்பிடும்போது டீச்சர்னு கூப்பிடணும் அப்படின்னு அது மாற்றி மாற்றி வராது அந்த அளவுக்கு. ஏன்னா எங்களுக்கு இந்த வஉசி ரோடுங்கிறது பின்லே ஸ்கூலோட கலந்த ஒரு உறவு. அப்படி இருக்கிற இந்த ஸ்கூலுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறப்ப என்ன சொன்னாலும் என்னால் முடிந்த அளவுக்கு இந்த சுத்தம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதையும் சுத்தம் பண்ணிவிட்டு வெளியில்.
Good morning to all. I am S. Joy Steffi. I am studying in third standard. I would like to speak, share Independence Day Festival. The path to independence requires sacrifice and determination. As students, it is your responsibility to make the most of the opportunity you have as a way to honor those sacrifices. This year of fifteenth August two thousand twenty-four, India is celebrating seventy-seven years of freedom from British colonial rule and rejoices liberty attained as Azadi Ka Amrit Mahotsav two thousand twenty-four. This day with the theme Nation First, Always First for this year. Thank you all. Have a nice day.
ஜாதியை பார்க்க மாட்டோம், இந்திய நாடு எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லி வாழணும். இதுதான் முன்னோர்கள் இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது பாடுபட்டு அவர் நமக்கு கொடுத்த வார்த்தை. அந்த வார்த்தை இந்த வேளையில் நீங்கள் நான் கடைபிடிக்க.
மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் சுதந்திரம் பெறவில்லை, தனி மனிதன் சுதந்திரம் பெற்றோம். தனி மனிதன் சுதந்திரம் என்றால் சுதந்திரம் வாங்கி தந்த காந்தியை கூட கொல்ல சுதந்திரம் கிடைத்தது. ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆட்சி செய்யும் போது தனி மனிதன்.
காந்தி என்றார்கள். நான் தான் இந்தியாவின் தேச தந்தை. நான் தான் இந்தியாவின் சுதந்திரத்துக்காக ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினேன். சத்தியமும் அகிம்சையும் அல்லது இரு கண்கள். நீங்களும் உங்கள் வாழ்வில் சத்தியமும் அகிம்சையும் கடைபிடிங்கள். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் அனைவருக்கும் வணக்கம். இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். என் பேர் திருமதி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி சுதந்திரம் அடைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். சுதந்திர தினம் இந்தியாவின் முக்கியமான தேசிய விழா ஆகும். நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடியா ஆகும். இந்நாள் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களையும் நினைவுபடுத்துகிறேன். நான் இந்தியனாக இருப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். என் நாட்டை மிகவும் நேசிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. கவி பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நான் யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். நான் தான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் சின்னசாமி அவர்களுக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் டிஸ் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மகனாய் பிறந்தேன். எனது பதினொன்று வயதில் என்னுடைய என்னுடைய கவி பாடும் ஆற்றலை பாராட்டி எட்டயபுரம் மன்னர் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அதன்
நம் நாடு இந்தியா. நம் நாடு ஆங்கிலேயர்களுக்கு இருநூறு வருஷம் அடிமைப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு
சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தனர். நாம் இந்தியர்கள் என்பதில் பெருமை கொள்வோம். ஜெய் ஹிந்த். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
Good morning, everyone. Today I am presenting a role of Bhagat Singh. Myself Bhagat Singh. I am Indian freedom fighter. Freedom is our birthright. I அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மாமன் பூலித்தேவன். நான் ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டாம் ஆண்டு பிறந்தேன். நான் நெற்கட்டான் செவலையை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த பாளையக்காரன். இந்திய நாட்டில் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வின். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் சுபாஷ் சந்திர போஸை பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். இந்தியாவின் சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்ட வீரர்களில் ஒருவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அகிம்சை வழியை கையிலேந்தி அமைதி போராட்டம் நடத்தி வெள்ளையை நாட்டை
நான் வகுப்பு படிக்கிறேன். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்திய
புகழ் பாடுவோம், கொண்டாடுவோம் தினம் தினம். நன்றி.
காந்தியின் அகிம்சை பாடலும் கட்டபொம்மன் சொன்னிய வீரம் கொடியை காத்தின குமரனை நினைத்து தேசிய கொடியை நெளிந்தும் நினைத்து நம் நாடு நம் பெருமை, அதை காப்பதென்று நம் கடமை. நன்றி.
Good morning, everybody. I am Tirupur Kumaran. I was born on October fourth, nineteen oh four in Chinimalai. My parents were Nachimuthu Pillaiyar and Karpai Amma. I died from injuries sustained from a police assault on eleventh January nineteen thirty-two. At the time of my death, I was holding our national flag. So people called me Kodikata Kumaran. Vande Mataram, Vande Mataram. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாணிமினா. இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். அகிம்சை வளர்ந்த நாடு, ஆன்மீகம் வளர்ந்த நாடு, இயற்கை செழித்த நாடு, ஈகை நிறைந்த நாடு. என்று போனிடும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் நம்ப இல்லையே. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனலட்சுமி. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீரமங்கை வீரநாச்சியார் ராணி வேலுநாச்சியார் ஆவார். இசை வழியில் காந்தியும், நேர்மை வழியில் நேருவும், ஆயுதம் ஏந்தி நேதாஜியும், இரும்புகரம் கொண்ட படையும், புரட்சி வழியில் பகத்சிங்கும், எழுதுகோள் கொண்ட பாரதியும் வீர். நான் நான் வாரணாசி என்ற ஊரில் பிறந்தேன். நான் சிறு வயதிலேயே குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், வாள்வீச்சு போன்ற வீரக்கலைகளை கற்றுக்கொண்டேன். ராணியின் வீரமும் முயற்சியும் அவரை இந்திய இனத்தா சுதந்திர கவிதை. இனத்தாலும் ஆளும் இனத்தாலும் நாங்கள் விருப்பப்பட்டு அனைவருக்கும் வணக்கம். பெற்றோர் பெயர், அப்பாவின் பெயர் நாச்சிமுத்து, அவருடைய அம்மாவின் பெயர் கருப்பாயி அம்மாள். இவர் ஆரம்ப பள்ளி படிக்கும் போது வறுமையின் காரணமாக. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தாசன். நான் ஒன்றாக படிக்கிறேன். நான் சுதந்திர தினத்தை பற்றி கூற வந்துள்ளேன். சுதந்திர தின கவிதை. பறக்கும் என் நாட்டுக்கொடி, எங்களின் உயிர் நாடி, எங்கள் முன்னோர்கள் செய்த தியாகம் அதுவே இன்று எங்கள் வாழ்வானது. வெள்ளையனை அடித்து விரட்டியது வேங்கை புயலாக எங்களின் வீரத்தை போற்றும் எங்கள் தாய்நாடு. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் என் வீர வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். நான் தான் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடிய முதல் பெண் பேரரசி. எனது தந்தை ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி. எனது தாய் சக்கந்தி முத்தாத்தா. எனக்கு தமிழில் தெரிந்த மூன்றெழுத்து வீரம், தெரியாத மூன்றெழுத்து பயம். நான் சிறு வயசிலே சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு போன்ற வீர விளையாட்டிலே.
விடுவோம். ஆயிர கோடி இன்பம் இது யாருக்கு இங்கே வேண்டும்? அறநொடி இருந்தால் கூட இந்த இந்திய மண்ணே போதும். புலியே எங்கள் தேசிய விலங்கும் நீதானே, மயிலே எங்கள் தேசிய பறவையும் நீதானே.
உட்காருங்க. எனக்குள்ள ஒரு வாட்டர் can இருக்கா? ஒரு கருப்பு கலர் வாட்டர் can இருக்கா? அதை எடுத்துக்கிறேன்.